Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 6 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு ஊர் ஊராக போய் அவங்க தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கேட்டு சொல்லி அதை வந்து அதெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு கொண்டு வந்து இதெல்லாம் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்து இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி சொல்ல, ஆமாம்மா இப்போ நம்ம பண்ணோம்னா இது ரொம்ப பெரிய செலவு நமக்கு, இதை நம்ம வாக்குறுதியாக வேணால் வந்து சொல்லலாம், வாக்குறுதியாக கொடுத்துட்டு அதை வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து நம்ம நிறைவேற்றிடலாம் ஜெயிச்சதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் வாக்குறுதியாக கொடுக்கறது தான் வந்து இன்னொருத்தரும் வாக்குறுதியாக கொடுப்பாரு, அதனால தான் வந்து நம்ம தோற்று போயிட்டே இருக்கோம். செஞ்சுட்டு ஒரு விஷயத்த செஞ்சுட்டோம் அப்படின்ட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டு நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதுக்கு இவ்வளோ செலவும் அம்மா என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீங்கள் லாஸ்ட் இயர் எலெக்ஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கன்னு சொன்னோடனே ஒரு 2.5 கோடி ரூபா செலவு பண்ணதா வந்து கணக்காட்டுறாங்க. இவங்க இப்போ அன்பு எடுத்துட்டு வந்த அந்த லிஸ்ட்ல அதுல இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணாலே வந்து 1.25 கோடியில முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்ப இதையே செஞ்சிடலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. இப்ப கரெக்டா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வந்து அவ வந்து அன்பு நினைச்சிட்டு இருக்கா. ஸோ அப்படியே அவனை கூட்டிட்டு போய் கதிரை கூட்டிட்டு போயிட்டு அவங்க அம்மா கலையரசிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா அவன் வந்து ஒரு ஐடியா சொல்றா, அது வந்து சரியா இருக்கும், அன்புனாலதான் வந்து நான் வந்து ஜெயிச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பதவி கிடைச்சது, இந்த மாவட்ட செயலாளர் பதவி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. நீயும் அதுக்கு ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரியே நிக்கிற, அவட்ட வந்து எதுவும் எதிர்த்தே பேச மாட்டேங்கிற, அவளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற, அவட்ட ஐடியா கேட்டு வர அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்க. மா அவ மூளைக்காரி, அவட்ட இருக்கிற அறிவை நம்ம யூஸ் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. என்ன அவ சொன்னா, உங்களை மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே தள்ளி விடுறேனால நம்ம மேலே ஏறுவோம் ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் நம்ம அதிகாரத்தை வச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே தரலாம். இப்போ நம்ம அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டோம்னா அவளுக்கு தான் பிரச்சனை இல்லை, நமக்கு தான் பிரச்சனை. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அவளை வந்து ஒரு ஊர்வலமாக கூட்டிட்டு வந்தோம்ல அவங்க வீட்டிலேருந்து, அதை வச்சு தான் நமக்கு மாவட்ட செயலாளர் பதவியே கிடைச்சது. இப்போ அவளை வெளியே துரத்திட்டோம்னா அதை வச்சே வந்து அந்த பதவி அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, எம்எல்ஏ சீட்டையும் வந்து உத்தமன் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்ல, கரெக்டாக தான் இருக்குது, இருந்தாலும் உன்னை நம்ப முடியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி சொல்கிறாங்க. மா நீங்கள் நம்புறீங்களா நம்பலையோ இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போயிடறான். சரிப்பா உன்னை நம்புறேன், பார்த்து நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது அப்படியே கட் பண்ணோம்னா வந்து சேரன் அனு அவங்களோட போர்ஷன்ஸ் காமிக்கிறாங்க. சேரன் அப்போ தான் வந்து காலேஜ்ல இருந்து வரான். நைட் ஆயிருச்சு, என்னடா இப்போ வர அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவள் வந்து கதவு கிட்ட நின்றுருக்கா. இப்போ தான் வந்து என்ட்ரி ஆகிறா. என்ன ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து, அதாவது சேரனோட ஃப்ரெண்ட்ஸும் அனுவோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க, உனக்கு அவர் மேலே லவ் இருக்குது, ஏன் சொல்லாமல் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவருக்கும் அவன் மேலே லவ் இருக்குது, அது ஏன் அவர் காட்டிக்காமல் இருக்கிறீங்கன்னு சொல்லதில்லை. ரெண்டு பேருக்கும் வந்து லவ் வந்துருச்சு, ஆனால் வந்து சொல்லிக்காம தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு கான்வர்சேஷன் தான் போச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்ல, என் ஃப்ரெண்ட்ஸும் தான் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு இவன் சொல்ல, இப்ப நம்ம என்ன பண்றது? அவங்க கிட்ட போய் சொல்லிடலாமா? நம்மகிட்ட ஒண்ணும் இல்ல அப்படின்ட்டு, ஆமா அப்படிதானே அப்படிங்கிற மாரி வந்து ஒரு காமெடியான ஒரு லவ்வா ஒரு போர்ஷன் போயிட்டு இருந்தது. கூடிய சீக்கிரம் இது ரெண்டும் பத்திக்கும் அப்படிங்கிற மாரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கடுத்து தான் வந்து கிளைமேக்ஸ் சீன் வந்து நடந்துச்சுப்பா. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து சுயதொழில் பண்றவங்களெல்லாம் வந்து சிலரெல்லாம் கூட்டிட்டு வந்து, இவங்க வந்து சுயதொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஹோம்மேடு, ரொம்ப ஆரோக்கியமானது. அது மட்டும் இல்லாம ஆர்கானிக்கானது கூட அப்படிங்கிற மாரி சொல்லி, இதெல்லாம் நம்ம வாங்கி நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணோம்னா, நம்ம வந்து அவங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்ற மாரி இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்ல, தாத்தாவும் வந்து ஓகேம்மா பண்ணிடலாம், நீ சொன்னா சரியா தான் இருக்கும்ன்ட்டு செக்கை போட்டு கொடுத்துட்றாங்கன்ட்டு அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் 1,00,000 ரூபா நட்டம், இதெல்லாம் எவன் சாப்பிட போறான், அதுவும் கடலப்பருப்பியே 1,00,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அந்த கடலப்பருப்பிலாம் வாங்கினதெல்லாம் வந்து, அதாவது சுய தொழில் பண்றவங்க கிட்ட வந்து அந்த பொருட்களை எல்லாம் வாங்கினதுக்கு வந்து கலையரசி வந்து எதுக்குமா வாங்கின அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ சொல்றா, டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, இது அவங்களுக்கு வந்து சென்னை மாதிரி வந்து பெரிய பெரிய சிட்டிஸ்ல இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பெரிய மார்க்கெட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அது வேற தெரிஞ்சு வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஏற பாக்குறாங்க. ஸோ அப்படிதான் வந்து இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு வார்த்தையை சொன்னா, அவெல்லாம் நம்ம அவங்க கிட்ட எல்லாம் இந்த இது வாங்கியிருக்கோம்ல, அவங்க வீட்டில் இருக்க மொத்த ஓட்டுமே நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. அப்படிதான் இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடும் முடிஞ்சது அப்படின்ட்டு இருக்க, நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.